ரெண்டு நாள் ஃபுல்லா சென்னையை சுத்தி இருக்கிற லேக்ஸ்ல எல்லாம் பேர்ட் வாட்சிங்காக அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்திருக்கேன். காலையில் ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் கிளம்பும்போது நல்லா சில்லுன்னு கிளைமேட், மழை பெய்யுற மாதிரி மேகமூட்டத்தோட இருக்கும். கொஞ்ச நேரத்திலேயே சூரிய பகவான் அவருடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவாரு. வெயில் வந்து பிரைட்டா அடிக்காட்டினா கூட அந்த ஹீட் வந்து நம்மளால ஃபீல் பண்ண முடியும். எனக்கு டேன் ஆகுறது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஊர்ல மணிக்கணக்கா வந்து தோட்ட வேலை பார்ப்பேன், நல்லா ஸ்கின் டேன் ஆகும். ஆனா அப்போல்லாம் எனக்கு வந்து இந்த ஸ்கின் பேர்ன் இருக்காது. இப்போ ஏசியிலே இருந்து ஸ்கின் அதுக்கு பழகிடுச்சு. வெளியில போயிட்டு வந்தேன்னா அந்த பிரச்சனை தான் ஆகுது, சன் பர்ன் ஆகுது. இதுக்கு நான் யூஸ் பண்ற பெஸ்ட் சொல்யூஷன் இந்த சோத்துக்கத்தால. அதுல இருக்கிற ஜெல்லை அப்படியே ஃபேஸ் ஃபுல்லா அப்ளை பண்ணிடுவேன். ஒரு நாளைக்கு ஒரு two to three times apply பண்ணுவேன். அடுத்த நாள் அந்த எரிச்சல் இருக்காது. இன்னைக்கு அதுதான் அப்ளை பண்ண போறேன். இதை அப்ளை பண்ணலாம். அதை அப்ளை பண்ணும்போதே அப்படி சில்லுன்னு இருக்கும் நமக்கு. அப்படி நல்லா ஃபீல் பண்ணுவேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த கண்ணாடி போட்டிருக்க இடம் மட்டும் ஸ்கின் ஒரு கலரில் இருக்குது, மற்ற எல்லாம் வந்து அப்படி ரெட் ஆகி போயிருக்குது. இங்கெல்லாம் அப்படி தடிப்பு தடிப்பாக வந்துருந்தது. இப்போ எவ்வளோ பரவாயில்ல. aloevera போட்டதுக்கப்புறம் அப்படி கொஞ்சம் கூலாக இருக்குது. ஆனால் இன்னும் லைட்டாக எரிச்சல் இருக்க தான் செய்யுது. இன்னும் ரெண்டு நேரம் அப்ளை பண்ணால் சரியாயிரும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி சென்சிட்டிவ் ஸ்கின் இருந்ததுன்னா மறக்காம சன் ப்ரொடெக்ஷனோட வெளியில் போங்க. நல்லா ஸ்கின்னை கவர் பண்ணிட்டு போங்க, மாஸ்க் போட்டுட்டு போங்க, இல்லாட்டினா சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிட்டு போங்க. வெயில் நேரம் இல்லை, மழை நேரம் தானே, வெயில் கம்மியாக அடிக்குதுன்னு கவனக்குறைவாக இருக்காதிங்க. நிறைய வந்து யூவி ரேஸ் கண்டினியூஸாக அஃபெக்ட் பண்ணிட்டு இருந்ததுன்னா ஸ்கின் கேன்சர் வரைக்கும் வருதுன்னு டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. அந்த காலத்துல நம்ம அப்படி இல்லை, பட் இப்போ அந்த காலம் அந்த மாதிரி மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன்.